இந்த நாட்டினுடைய பொருளாதார பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களினுடைய ஒத்துழைப்பு, புலம்பெயர் தமிழ் மக்களினுடைய ஒத்துழைப்பு போன்றவை மிக மிக அவசியமானவை. இலங்கையினுடைய பொருளாதாரம் மிக மோசமாக வீழ்ச்சி அடைந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த பொருளாதாரத்தை மேலுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதிலும் இலங்கையை ஒரு வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற வேண்டும் என்பதிலும் முதன்முறையாக அதிகாரத்துக்கு வந்திருக்கக்கூடியவர்கள் இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள், நாட்டின் ஒரு சமத்துவமான சூழல் நிலவ வேண்டும் என்று விரும்புபவர்கள், இனங்களுக்கிடையில் ஐக்கியம், இனங்களுக்கிடையில் சமத்துவம் போன்ற விடயங்களை பேசக்கூடியவர்கள், ஒரு மார்க்சிய லெனினிச சிந்தனைகளை பின்பற்றக்கூடியவர்கள். புதிதாக தெரிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிறைவேற்று அதிகாரம் உள்ள ஜனாதிபதியாக இலங்கையினுடைய ஒன்பதாவது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் கௌரவ அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கு தமிழ் தேசிய கட்டமைப்பின் சார்பாகவும் தமிழ் மக்கள் சார்பாகவும் முதலாவது எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். இலங்கையினுடைய பொருளாதாரம் மிக மோசமாக வீழ்ச்சி அடைந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த பொருளாதாரத்தை மேலுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதிலும் இலங்கையை ஒரு வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற வேண்டும் என்பதிலும் மிக முக்கியமான விடயங்கள் இருக்கிறது. ஏற்கனவே ஒரு வங்குரோத்தான ஒரு நாடாக இலங்கை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஓரளவுக்கு இப்பொழுது அது மேலே வந்து கொண்டிருப்பதாக இருந்தாலும் கூட அது இன்னும் முழுமையடைந்ததாக இல்லை. ஏறத்தாழ உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் நூறு பில்லியன் அமெரிக்க டாலர்களை கடன்கள் செலுத்த வேண்டி இருக்கிறது. நூறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அது அடுத்த மூன்று வருஷம் நான்கு வருஷங்களுக்கு பிற்போடப்பட்டிருந்தாலும் கூட அவ்வாறான ஒரு மிக முக்கியமான பிரச்சனையும் நாட்டில் இருக்கின்றது. ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் நாடு மிக மோசமான பொருளாதார சூழலை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஒரு புதிய ஜனாதிபதியாக திரு அனுரகுமார திசாநாயக்கா இப்பொழுது அதிகாரத்துக்கு வந்திருக்கின்றார். இதற்கு முன்பாக ஒரு முறை அவர் அமைச்சராக இருந்தார் என்பதை தவிர நாட்டில் உயர் பதவிகளில் இந்த கட்சி சார்பாக இவர்கள் இருந்தது கிடையாது. ஆகவே நிச்சயமாக முதன்முறையாக அதிகாரத்துக்கு வந்திருக்கக்கூடியவர்கள் இடதுசாரி சிந்தனை உள்ளவர்கள், நாட்டின் ஒரு சமத்துவமான சூழல் நிலவ வேண்டும் என்று விரும்புபவர்கள், இனங்களுக்கிடையில் ஐக்கியம், இனங்களுக்கிடையில் சமத்துவம் போன்ற விடயங்களை பேசக்கூடியவர்கள், ஒரு மார்க்சிய லெனினிச சிந்தனைகளை பின்பற்றக்கூடியவர்கள் என்ற அடிப்படையில் மிக நீண்ட காலமாக இலங்கையில் இருந்து வரக்கூடிய தேசிய இன பிரச்சனை என்பது, தமிழ் தேசிய இன பிரச்சனை என்பது பற்றி அவர்கள் காத்திரமான முடிவுகள் எடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. இந்த நாட்டினுடைய பொருளாதார பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் மக்களினுடைய ஒத்துழைப்பு, புலம்பெயர் தமிழ் மக்களினுடைய ஒத்துழைப்பு போன்றவை மிக மிக அவசியமானவை. அந்த ஒத்துழைப்புகளை அவர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த நாட்டினுடைய இந்த தேசிய இன பிரச்சனை என்பது தீர்க்கப்பட வேண்டும். கடந்த காலத்தில் இந்த நாட்டில் ஒரு பாரிய யுத்தம் ஒன்று நடைபெற்றது. அந்த யுத்தம் ஏன் நடைபெற்றது, எவ்வாறு நடைபெற்றது என்பது அனைத்தையும் அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். ஆகவே அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இந்த நாட்டில் பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இன்னும் காணிகளை பறிமுதல் செய்தல், காணாமல் ஆக்கப்பட்டோருடைய பிரச்சனைகள் தீர்க்காமல் இருத்தல், வடக்கு கிழக்கினுடைய இன பரம்பலை மாற்றக்கூடிய முறையில் செயற்படுதல் போன்ற பல்வேறுபட்ட விடயங்கள் கடந்த காலங்களில் நடந்து வந்திருக்கின்றது. ஆகவே ஒரு சமத்துவத்தை பேணக்கூடிய ஒரு தமிழ் ம சகல இனங்களினுடைய கலாச்சாரம், பண்பாடுகள், மொழிகளை மதிக்கக்கூடிய ஒரு சிந்தனையை கொண்டவர்கள் என்ற அடிப்படையில் இவ்வாறான விடயங்கள் நடக்காமல் அதனை கட்டுப்படுத்துவார்கள் என்று தமிழ் மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். ஆகவே அந்த வகையில் முதன்முறையாக திரு அனுரகுமார திசநாயக்கா ஒரு இளம் வயதில் இலங்கையினுடைய ஜனாதிபதியாக பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். ஆகவே ஒட்டுமொத்தமான நாட்டினுடைய நன்மை கருதி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும், பொருளாதார பிரச்சனை மாத்திரமல்ல, தேசிய இன பிரச்சனை, அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க வேண்டிய ஒரு பொறுப்பும் கடமையும் அவருக்கு இருப்பதாக நாங்கள் கருதுகின்றோம். அவற்றை ஒரு சரியான முறையில் தீர்ப்பதற்கு நிச்சயமாக தமிழ் மக்கள் ஆதரவாக இருப்பார்கள். தமிழ் மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள், இன இன அடக்குமுறைகளுக்கு உள்ளாக்கப்பட்ட மக்கள் என்ற அடிப்படையில் அந்த மக்கள் விரும்பக்கூடிய முறையில் இந்த இந்த இவ்வாறான இன பேதங்களற்ற ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டுமாக இருந்தால் அதற்கேற்ற நடவடிக்கைகளை அவர்களை மேற்கொள்ளும் இடத்தை நிச்சயமாக தமிழ் மக்களினுடைய ஆதரவு அவர்களுக்கு இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஆகவே அந்த வகையில் புதிதாக பொறுப்பேற்றுக் கொண்ட திரு அனுரகுமார திசநாயக்கா அவர்களுக்கு நாங்கள் மீண்டும் ஒரு முறை நன்றி நன்றியை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம்.